அடுத்த நாள் காலை சஞ்சய் வழக்கம் போல வெளியில் கிளம்பினான். தேவி அவன் செல்வதை பார்த்து அவனை பின்தொடர்ந்து நடந்தாள். இதை பார்த்த ஊர் மக்கள் இதற்கு கண், காது, மூக்கு எல்லாம் வைத்து வதந்திகளை பரப்ப ஆரம்பித்தனர். இந்த தேவி புள்ள பண்ற வேலையை பாரு, போய் படிச்சுட்டு வந்திருக்கான், இப்படி அந்த பையனுக்கு பின்னாடியே சுத்திட்டு தெரியுது, எங்க போய் முடிய போகுதோ தெரியல, இவ்வாறெல்லாம் பேசத் தொடங்கினர். இந்த பேச்சுக்கள் தேவியின் தாயின் காதை சென்றடைந்தது. அன்று மாலை தேவியின் தாயார் தேவியிடம், அந்த புது பையன் ரொம்ப கெட்டவனா இருக்கிறான் தேவி, நீ அவன்கிட்ட போகாத என்று எச்சரித்தார். தேவி அவள் அம்மாவிடம், அம்மா, மற்றவர்கள் சொல்வதை வைத்து எதையும் எடை போடக்கூடாது. ஒருவரிடம் பழகி பார்த்தால்தான் அவரின் உண்மையான குணம் நமக்கு தெரியும் என்று கூறினார். அதற்கு தேவியின் அம்மா, என்னடி சொல்ற, அதுக்குன்னு பார்க்குற எல்லார்ட்டையும் போய் பழகிட்டா இருக்க முடியும்? ஒதுங்கி இருன்னா ஒதுங்கி இரு, அந்த பையனுக்கு பின்னாடி சுத்தாத, மக்கள் எல்லாம் என்ன நினைக்க போறாங்க என்று கூறினார். தேவி மறுமொழியாக, அம்மா, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு பார்த்து வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை வாழ முடியாமலே போயிடும். நம்ம வாழ்க்கையை நம்ம தாம்மா வாழணும் அப்படின்னு சொன்னா. தேவியின் அம்மா அவளிடம், ஊர்ல அப்பவே சொன்னாங்க பொம்பளை பிள்ளைய படிக்க வெளியே அனுப்பாதன்னு, நான் தான் கேட்கல, இப்ப படிக்கட்டும்னு அனுப்புனது பெரிய தப்பா போச்சு, இப்ப எவ்வளவு திமிரா வந்து பேசுற இப்படின்னு சொன்னார். தேவி கண்கள் கலங்கியவாறே அவள் அம்மாவிடம் ஒரு ரகசியத்தை சொன்னாள். அந்த ரகசியத்தை கேட்ட தாய் வாயடைத்து போய் நின்றார். அதற்கு பின் அவர் அவளிடம், என்னடி சொல்ற, நீ சொல்ற எல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டார். அவள் மௌனமாக ஆம் என்று தலையசைத்தாள். பின்பு அவரிடம், அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள், எனக்கு வேறு வழி தெரியவில்லை, நான் கட்டாயம் இதை செய்தே ஆக வேண்டும் என்று கூறினாள். அவளின் தாய் அவளிடம், அட பாவி, இப்படி செஞ்சோன்னா நம்ம மானமே போயிடும், ஊர் முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்க முடியாது என்று அழுது தீர்த்தார். அதற்கு தேவி, அம்மா, நான் மறுபடியும் சொல்றேன், ஊர்க்காரங்களை பார்க்காத, நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். நமக்கு ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுன்னா யாரும் வந்து நிற்க போறது இல்லை, அதனால மற்றவங்களை பார்த்துக்கிட்டு நம்ம விஷயத்தை தவற விடக்கூடாது அப்படின்னு சொன்னா. தேவியின் அம்மா அவளிடம், நீ ஒரு நிமிஷம் எங்களை பற்றி யோசிச்சியா? உன்னோட அப்பா எவ்வளோ கஷ்டப்படுவாருன்னு யோசிச்சியா என்று கேட்டார். அவள் அழுது கொண்டே, அம்மா, அனைத்திற்கும் காலம் சிறந்த பதில் சொல்லும், நான் நம்புகிறேன், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று கூறினாள். அடுத்த நாள் விடிந்ததும் வழக்கம்போல் தேவியின் சேட்டைகள் ஆரம்பமானது. சஞ்சய் தெருவில் நடந்து கொண்டிருந்தான். அவள் சஞ்சய் சஞ்சய் என்று கூப்பிட்டு கொண்டே பின்னால் சென்றாள். அவன் மருந்துக்கும் கூட திரும்பி பார்க்கவில்லை. சட்டென்று தன் கையில் இருந்த துண்டை சஞ்சயின் தோளோடு சேர்த்து பிடித்து இழுத்தாள்.
சஞ்சயிடம் யாரும் இதற்கு முன் இப்படியெல்லாம் பண்ணியது இல்லை. அதுவும் ஒரு பெண்ணிற்கு அவன் முன் நின்று பேசும் தைரியம் கூட வந்ததில்லை. அதனால் சஞ்சய் சற்றே அதிர்ச்சியடைந்தான். பின்பு அவளை முறைத்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான். பின்னால் நின்ற ஊர்க்காரர்கள் இதை அனைத்தையும் கவனித்து கொண்டு இருந்தார்கள். அடுத்த நாள் காலை 10 மணி இருக்கும். கிராமம் வழக்கமான தனது அரட்டைகளிலும் புரளிகளிலும் மூழ்கி இருந்தது. அந்த நேரத்தில் புதியதாக ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வந்து சஞ்சயை சந்தித்தார்கள். அவர்கள் மூவரும் தெருவில் நின்று எதையோ பற்றி தீவிரமாக விவாதித்து கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு சில பார்சல்களும் கைமாறப்பட்டன. இது கிராம மக்களுக்கு மேலும் சந்தேகத்தை எழுப்பியது. சஞ்சய் யார், அவனை சுற்றி என்னதான் நடக்கிறது என்பது ஊர் மக்களுக்கு புரியவில்லை. அதை புரிந்து கொள்ளும் முயற்சியிலும் அவர்கள் ஈடுபடவில்லை. அவர்களை பொறுத்தவரை அவன் முத்திரை குத்தப்பட்ட ஒரு கெட்டவன். ஆலமரத்தின் அடியிலிருந்து இதை பார்த்து கொண்டிருந்த பெரியவர் ஒருத்தர், இந்த பயலை சுத்தி என்னதான் நடக்குதுன்னு தெரியல. ராத்திரியானா வீட்டுக்குள்ள இருந்து பொம்பளை சத்தம் வருது, பகலானா இப்படி நடு தெருவில் நின்று ஒரு பொண்ணு கூட பேசிட்டு இருக்கான். என்னதான் நடக்குதோ? இதனால தான் பட்டணத்தில் உள்ள ஆட்களை உள்ள விடக்கூடாதுன்னு சொல்றது. இனி இதை பார்த்து நாளைக்கு நம்ம பிள்ளைகளும் கெட்டு போக போகுது என்று கூறினார். அவரை சுற்றியிருந்த கூட்டமும் அவரது கருத்தை ஆமோதித்தது. தேவி வீட்டிற்கு வெளியில் நின்று நடப்பது அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தாள். இங்கு நடப்பது என்ன என்று ஊர் மக்கள் யாருக்கும் தெரியாது. பார்சலில் கைமாறப்பட்ட பொருள் என்ன என்பதும் யாருக்கும் தெரியாது. ஆனால் அனைத்தையும் தேவி அறிந்திருந்தாள். தேவி மீண்டும் சில நிமிடங்கள் நினைவலைகளுக்குள் மூழ்கினாள். அப்போது சஞ்சயின் குரல் கேட்டது. திரும்பி பார்த்தாள். அவன் யாரிடமோ பேசிக்கொண்டு குளக்கரைக்கு சென்று கொண்டிருந்தான். தேவி வழக்கம் போல அவனை பின்தொடர்ந்தாள். தேவி அவனை பெயர் சொல்லி அழைத்தவாறே அவன் பின்னால் சென்று கொண்டிருந்தாள். ஆனால் அவன் திரும்பி கூட பார்க்கவில்லை. இதனால் சட்டென்று தேவி அவன் கையை பிடித்து இழுத்தாள். முதல் முறையாக ஒரு பெண்ணின் உடல் தன் மீது பட்டதும் அவன் உடல் சிலிர்த்தது. ஊர் மக்கள் அனைவரும் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தார்கள். சஞ்சய்க்கு கோபம் தலைக்கு ஏறியது. அவன் கையை விடுவிக்க முயன்றான். ஆனால் முடியவில்லை. சஞ்சய் தன் வாழ்வில் பெண்களே வந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் கட்டுப்பாடுடன் வாழ்பவன். அவன் வாழ்க்கையில் பெண்கள் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நிச்சயமாக அவனால் ஒரு பெண்ணை மனைவியாக ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. அதற்கு பின் அவனுக்கென்று சில காரணங்கள் இருந்தன.
ஆனால் தேவி அவனின் கையை பிடித்துவிட்டு, எனக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கிறது, நாம் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்டாள். அவ்வளவுதான். சஞ்சய்க்கு எங்கிருந்து அவ்வளவு ஆத்திரம் வந்தது என்று தெரியவில்லை. சடார் என்று கையை தட்டிவிட்டு அவள் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். உன்னோட மனசுல நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க? நானும் பார்த்துட்டே இருக்கேன். போற இடத்துக்கெல்லாம் பின்னாடி வார, ஒரு மாதிரி வந்து உரசிட்டு நிற்கிற. இப்போ என்னடானா கையை பிடிச்சி இழுக்கிற. இத்தனை பேர் பார்த்துட்டு நிற்கிறாங்க, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் வந்து இப்படி கையை பிடிக்கிற. நீ எல்லாம் எப்படிப்பட்ட பொம்பளையோ, அதில் இப்படி வேற வந்து கேட்கிற என்று வார்த்தைகளை அள்ளி வீசினான். தேவியின் கண்கள் கலங்கியது. அவள் கண்களில் சஞ்சய் கையை தட்டி விட்டதும் கோபமாக திட்டியதும் வந்து வந்து சென்றன. மற்ற பெண்களுக்கு அங்கு நடந்தது ஒரு அவமானமான விஷயம். ஆனால் தேவிக்கோ அந்த அடி அவள் போராட்டத்தில் வெற்றி பெறுவதற்கான முதல் படி. அவள் மனதினுள், சஞ்சய், இந்த மக்கள் என்னை நாகரிகமற்றவள் என்று நினைத்தால் நினைத்து கொள்ளட்டும். ஏன் நீயும் கூட என்னை அப்படியே நினைத்துக்கொள். உனக்காக நான் இந்த வலியை கூட தாங்க மாட்டேனா என மனதிற்குள் நினைத்து கொண்டாள். அன்று இரவு அவளால் உறங்க முடியவில்லை. அவள் ஜன்னலின் அருகே நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். ஜன்னல் கம்பிகளை ஒவ்வொன்றாக தொட்டபடி நின்று கொண்டிருந்தாள். ஒரு நிமிடம் யோசித்த தேவி திடீரென்று தனது அறையின் சாவியை எடுத்துக்கொண்டாள். மெல்ல தனது படுக்கைக்கு அருகில் இருந்த ஒரு பெட்டியை திறந்தாள். அந்த பெட்டியிலிருந்து ஒரு புகைப்படத்தை எடுத்துக்கொண்டவள் அதை தன் மார்போடு கட்டி அணைத்து அழுது கொண்டிருந்தாள். கிராமவாசிகளை பொறுத்தவரை சஞ்சய் ஒரு தவறானவன் என்பதை நிரூபிக்க அவனது கோபமான தோற்றமும் இரவில் கேட்கும் அலறல் சத்தமுமே போதுமானதாக இருந்தது. யாரும் அவனது கதைக்கு பின்னால் உள்ள உண்மையை அறிய முயலவில்லை. அடுத்த நாள் காலையும் வழக்கம் போல தேவி வீட்டு வாசலில் நின்றாள். சஞ்சய் தெருவில் இறங்கி நடக்கத் தொடங்கினான். தேவி அவனை பார்த்து சஞ்சய் என்று கூப்பிட்டாள். அவனை பார்க்கும் பொழுது அவளுக்கு நேற்று நடந்த எதுவும் நினைவிலில்லை. ஒரு கூச்சமோ தயக்கமோ எதுவும் இல்லை. ஒரு கனிவான புன்னகையை மட்டுமே உதிர்த்தாள். ஆனால் சஞ்சய் உறைந்த முகத்துடன் அவளின் புன்னகையை எதிர்கொண்டான். அவன் பார்வையில் என்னை விட்டு விலகிப்போ என்ற கட்டளை மட்டுமே இருந்தது. ஆனால் அந்த பார்வையால் தேவியை அமைதிப்படுத்த முடியவில்லை. தேவி அவனை பின்தொடர ஆரம்பித்தாள். அவளின் காலடி சத்தம் கேட்டு சஞ்சய் திரும்பி பார்த்தான். அவன் கண்களில் தீப்பொறி பறந்தது. அவன் அவளிடம், போதும் உன் நாடகம், என்னிடம் நெருக்கம் காட்ட முயற்சி செய்யாதே. நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் உன் மனதில்? நான் ஒரு கெட்டவன், என்னுடன் சேரக்கூடாது என்று ஊர் மக்கள் எச்சரித்திருப்பார்கள். இருப்பினும் நீ என்னை பின்தொடர்கிறாய் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் என்று கோபமாக கேட்டான்.
தேவி ரொம்ப கூலாக, நான் ஒன்றும் உங்களை பின்தொடரலையே, நீங்கள் வெளியே போறீங்க, நான் வேற ஒரு விஷயமா வெளியே போகிறேன். இது பொதுவான பாதை சார், இங்கே யாரையும் நடக்கக்கூடாதுன்ட்டு யாருக்குமே சொல்லக்கு உரிமை இல்லை என்று கூறினாள். அவளின் வார்த்தைகளை கேட்ட சஞ்சய் அப்படியே வாயடைத்து போய் நின்றான். அவனால் பதில் கூற முடியவில்லை. அங்கே என்ன நடக்கிறது என்று சஞ்சய் சுதாகரிப்பதற்கு முன் தேவி சட்டென்று அவன் கன்னத்தில் தனது கையை வைத்தாள். இதனால் சஞ்சய் ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் உறைந்து விட்டான். அந்த தொடுதலில் அவன் இரத்த நாளங்கள் வெடித்து சிதறுவதைப் போன்று அவன் உணர்ந்தான். சஞ்சய் சார், எப்போ பார்த்தாலும் நீங்கள் கெட்டவர்னு சொல்லிட்டே இருக்குதீங்க. ஒன்று பண்ணுவோமா? நான் வேணும்னா ஒரு நாள் உங்கள் கூட இருந்து பார்க்குறேன். அப்போ தெரியும் இல்லை நீங்கள் எந்த அளவு கெட்டவர்னு என்று கூறினாள். அதை கேட்ட சஞ்சயின் இதயத்தில் மின்னல் அடிப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது. பாவம் சஞ்சய், அவனும் என்னதான் செய்வான்? அவன் திட்டியும் பார்த்து விட்டான், அடித்தும் பார்த்து விட்டான். ஆனால் எதுவும் தேவியை பாதிக்கவில்லை. ஆனால் தேவியின் போக்கு சரியில்லை என்பதை மட்டும் அவன் நன்கு அறிந்தான். சஞ்சய் யோசித்தான், யார் இந்த பெண்? நிச்சயமாக இவள் எனது வாழ்வில் புதியவளாக வரவில்லை. என்னை பற்றி நன்கு அறிந்தவளாக இருக்கிறாள். அனைத்தும் தெரிந்துள்ளாள். நான் அடித்தும் இவள் என் மீது கோபம் கொள்ளவில்லை என்றால் இவள் வந்த நோக்கம் நிச்சயமாக பெரிதாகத்தான் இருக்க வேண்டும் என்று மூளையை போட்டு கசக்கிக் கொண்டிருந்தான். அடுத்த நாள் வழக்கத்திற்கு மாறாக தேவி செல்லும் பாதையில் சஞ்சய் வழிமறித்து நின்றான். அவன் அவளிடம், ஏய் நில்லு ஒரு நிமிஷம் என்றான். அவள் மிகவும் சந்தோஷத்துடன், சொல்லு சஞ்சய் என்றாள். அவன் அவளிடம், யாரடி நீ என்று கேட்டான். அதற்கு அவள், தேவி என்று சாதாரணமாக பதில் சொன்னாள். அவன் அவளிடம், நான் உன் பெயரை கேட்கவில்லை. நீ யார், எதற்காக இங்கே வந்திருக்கிறாய், ஏன் என்னை பின்தொடர்கிறாய் என்று கேள்விகளை அடுக்கினான். அவள் அவனிடம், சார், இது என்னோட சொந்த ஊர் சார், நான் லீவுக்கு வந்திருக்கேன். வரும்போது அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க உங்களை பற்றி சொன்னாங்க, அதான் சரி இன்ட்ரெஸ்டாக இருக்கேன்ட்டு பார்த்தேன் அப்படின்னு சொன்னான். சஞ்சய் அவளிடம், நடிக்காதடி நீ பொய் சொல்கிறன்னு உன் கண்ணில் நல்லாவே தெரியுது. யாரு அந்த பிரகாஷ் உன்னை இங்கே அனுப்பி வச்சானா, என்னை வேவு பார்க்க சொன்னானா என்று கேட்டான். அவள் மறுமொழியாக, நீங்கள் யாருன்னே இன்னும் தெரியல, இதில் உள்ளேருந்து வர சத்தம் அது என்னன்னு இன்னும் யாருக்குமே தெரியல, இதில் என்ன புதுசாக பிரகாஷ்னு வேற சொல்கிறீங்க, அவரை எங்கே மறைச்சி வச்சிருக்கீங்க என்று கேட்டாள். அவன் எதுவும் சொல்லவில்லை. அவன் அங்கிருந்து செல்ல முற்பட்டான். தேவி அவனை தடுத்து நிறுத்தினாள்.
ஊரில் உங்களை முத முதலாக பார்த்தேன். எல்லாரும் உங்களை பற்றி ஒவ்வொன்றா சொன்னாங்க. ஆனால் உங்கள் முகத்தை பார்க்குறப்போ என்னால் அதை நம்ப முடியலை. அதுவும் இல்லாமல் பார்க்குறதுக்கு வேற கொஞ்சம் அழகாக இருக்கீங்க. அதான் சரி உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை வந்து அதனால தான் நான் இப்படியெல்லாம் பண்ணுறேன். இல்லாமல் நீங்கள் நினைக்கிற மாதிரி எனக்கு யாரையும் தெரியாது என்று கூறினாள். அவன் அவளிடம், நிறுத்துடி, இன்னொரு தடவை இப்படி கல்யாணம் கல்யாணம்ட்டு என் பின்னாடி வராத. நீ நினைக்கிறது ஒரு காலம் நடக்காது. அப்படி நடக்கவும் நான் விட மாட்டேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். தேவி மட்டும்தான் அந்த கிராமத்திலேயே வெளியூர் சென்று படித்தவள். இதனால் கிராம மக்களின் பொறாமையும் வெறுப்பும் தேவி மீது அதிகமாகவே இருந்தது. சஞ்சயின் மீதான வெறுப்பும் தேவியின் மீதான பொறாமையும் வதந்திகளும் கிராமத்தில் உச்ச நிலையில் இருந்தன. அடுத்த நாளின் விடியல் தேவிக்கு சாதகமாக அமைந்தது. அவள் காத்திருந்தது இந்த ஒரு வாய்ப்புக்காகத்தான். அவள் தன் நாடகத்தை அரங்கேற்றும் நேரம் கைகூடியது.